Three, two, one.
அந்த 7 நாட்கள் திரைப்படம் அந்த காலத்தில் 90, 81, 90 அதை மாதிரி, அந்த 80களுடைய எண்டு அதை மாதிரி இருந்தப்போ சக்கப்போடு போட்டுச்சு. பாக்கியராஜோடைய பீக்கு பீரியட், என்ன பாடல்கள், என்ன மாதிரியான நடிப்பு, பாலக்காட்டு மாதவன் பண்ணார். இந்த அந்த 7 நாட்கள்லையும் பக்யாராஜ் நடிக்கிறார். இதுவாக கிட்டத்தட்ட வில்லனாக, ஒரு அந்த இன்னொரு பெண்ணின் தகப்பனராக. இந்த பெண்ணை வந்து ஒரு கட்சி தீவிர விசுவாசியான பையன்னா யாருன்னா வானிலை ஆராய்ச்சி வந்து இந்த டெலஸ்கோப்பை வச்சு இந்த வானிலை ஆராய்ச்சி பண்ணுறது ஒரு புது கோர்ஸ். அதில் ரொம்ப பண்டித்துவம் அல்லது பாண்டித்துவம் பெற்றவர். அவர் இன்டர்நேஷ்னல் லெவலில் உள்ள படிப்பு அதை படித்திருக்கிறார். அவர் திறந்த மொட்டை மாடியிலிருந்து இந்த டெலஸ்கோப் மூலமாக வானியல் ஆராய்ச்சி பண்ணுறார். அப்படி டெலஸ்கோப் பண்ணிட்டு வர்றப்போ எத்தாப்புல வழக்கமாக தான் ஹிட்டரில் நண்பர்கள் அந்த பெண்ணை பார்த்துடுறாரு. அந்த பெண்ணை பார்த்தோன்னே என்னடா அது பார்த்தோன்னே பற்றிக்கிச்சே, காதல் பற்றிக்கிடுச்சு. அவரை ஃபாலோ பண்ணுறது, ரெண்டு பேரும் ஃபாலோ பண்ணுறது, ஒருத்தர் இல்லாத நடக்க வழக்கமாக நடைமுறை. யார் என்றால் அவர் ஒரு காவல்துறை அதிகாரின்னு ஒரு டெரரான அதிகாரியுடைய பெண்ணு. Okay, no problem. இவர் யார்? ஒரு அரசியல்வாதி, ராமஜெயம். அரசியல்வாதி என்றாலே ஒரு பந்தா பரமசிவம் மாதிரி அரசியல்வாதி என்றாலே இவர் தானே, அந்த ராமஜெயம் தானே அவர். ஓகே, ஹீரோ யார்? அஜித் தேஜின்னு சொல்லிட்டு ஒரு புதுமுகம், புதிய அணுகுமுறை, புதிய இது. அந்த மாதிரி ஸ்ரீ சுவேதாண்டு அந்த பெண் ஏற்று விட்டு பொண்ணு. இதில் இடையில என்னென்னா, இதில் யார்? என் சுந்தர் என்ற புதியவர் இயக்கியிருக்கிறார். அது பெஸ்ட் கா ஸ்டுடியோஸு முரளி பிரதர்ஸ் தயாரிச்சிருக்காங்க. இது ஒரு மேட்ரு. ரெண்டு இது இப்போ மூணு கிடச்சி போச்சுல்ல. ஒரு அரசியல்வாதிய பெண்ணை யாருக்கு கொடுக்க ஆசைப்படுறாரு? தன் கட்சியின் அப்கமிங் பர்சன், ஒரு எம்எல்ஏ சீட்டுக்கு ஆசைப்படுறாரு. எம்எல்ஏ சீட்டு தரையா, உன் பையனை வந்து வேறு லெவலில் கொண்டு போகிறியான்னு கிட்டத்தட்ட ஒரு அமைச்சர் அவர், அந்த பகுதி தொகுதியோடைய அமைச்சர். அப்படி இருக்கிறப்போ இந்த பையன் போய் ஏற்ற விட்டு போனான். அவர் என்னடான்னா ஒத்த காலில் நிற்கிறார். யார்? அந்த காவல்துறை அதிகாரி முடியாது, அவன் கிடையாது, பைத்தியக்காரனாயி பைத்தியக்காரன், அவன் முடியாது அப்படிங்கிறார். எதுக்கு கொடுக்கணும்? ஒரு அரசியல்வாதி, தேர்ட் கிரேடு ஃபோர்த்து கிரேடு அரசியல்வாதி. இது ஒரு காதலுடையது. இது எல்லாவற்றையும் மீறி இன்றைக்கு சுப்ரீம் கோர்ட்டாக இருக்கட்டும், இங்கே ஹைகோர்ட்டு, நிறைய மாவட்ட மாநில உயர்நீதிமன்றங்கள், மாநில அதை உச்சநீதிமன்றத்தினால ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை கையாண்டிட்டு வர்றாங்க. தெருநாய்களை ஒழிக்கலாமா அழிக்கலாமா அப்படின்னா அதுக்கு ஒரு கும்பல், நோ அது கூடாது அப்படின்னு. ஏப்பா சாப்பாடு பாட்டு போட்டு வச்சிங்களப்பா அப்படின்னு சொல்கிற, சாப்பாடு வச்சு நீ வச்சுக்க ஐயா, யாரும் நாயை ஒழிக்கணுங்க ரோட்டில் ஓடுறதுனால பச்சை பிள்ளை ஆக்சிடென்ட் எல்லாம் ஒரு டிவி எடுத்தாங்க கொலைகேஸ் மாதிரி ஒரு நாய் குறுக்கும் போதெல்லாம் அடிபட்டு கை ஓடிடுது கால் ஓடிடுதுன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. இது ஒரு பெரிய மேட்ரு. வெறிநாய் கடித்தா எண்டு, வெறிநாய் கடிச்சா அதோட எண்டில் போய் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். அந்த தலைக்கு ஏறிடுச்சுன்னு சொல்லுவாங்க, நரம்பு மண்டலத்தில் கலந்து போச்சுன்னா எவர் பிஃபோர் நெவர் அகெயின் அப்படி ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. இது மூணு லிங்க் பண்ணுங்க. ஒரு அரசியல்வாதி, ஒரு அதிகார மோதல், அந்த அதிகாரியுடைய பெண்ணுங்கிறதுனால மோதல், அப்புறம் அடுத்தாப்புல முன்னேற துடிக்கும் ஒரு அரசியல்வாதியின் பிள்ளை, ஒரு வானிலை ஆராய்ச்சி பண்ணக்கூடிய ஒரு பையன், இவ்வளோ பேருக்கு வந்து அந்த காலத்தில் ஒரே ஒரு பிரச்சனை எடுத்துக்குவாங்க. என்ன வசந்த மாளிகைன்னா ஸ்டேட்டஸ், அது மாதிரி சில விஷயம் வந்து ரெண்டு பேருக்கு ஈகோ, அது மாதிரி. அது மாதிரி காதல் காவியங்களில் மிகச்சிறந்த காவியங்களில் வசந்த மாளிகையாக இருக்கலாம். அதுபோல் அவைகளுக்கு எந்த வகையிலும் குறைவில்லாத ஒரு காதல் கதை. இதில் வந்து இடவேல வரல. இப்போ என்னென்னா, அந்த டெலஸ்கோப்பில் பார்க்குறவர் யார் கண்ணிலேனும் பார்த்து விட்டால் அவர் கண்ணை பார்த்த அப்படி ஒரு சக்தி, அபூர்வ சக்தி இருக்குது. இவர் செத்து போயிடுவார், ஐயோ இப்போ நாளைக்கு வரங்கிறாரு, இப்போ மத்தியானமே செத்து போயிடுவார் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் ஒரு அணுகுமுறை அது நடக்கும். அப்படி இருக்கிறப்போ இந்த பெண்ணை பார்த்து விடுகிறார். இந்த பெண்ணை பார்க்கும்போது கண்ணில் வந்து தெரிகிறது இவர் இறந்து விடுவார். ஏன்னா காரணமே இல்லை, ஆக்சிடெண்ட்டா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஒரு எச்சரிக்கையாக இருக்குது. நல்லா காதலித்து விட்டார், விடவும் முடியாது, விட முடியாதில்லை, விடுவதில்லை. நல்ல டீப்பு காதல் என்று இருக்கும்பொழுது என்ன செய்கிறார்? இதுதான் கதையோடைய எண்டு. இவருக்கு அந்த உயிர் போகக்கூடிய அளவுக்கு நான் வந்து காரணம் என்ன என்று சொல்லிவிட்டால், இவ்வளோ சொல்லியாச்சு, முடிஞ்சால் புரிஞ்சுக்க, சொல்லிவிட்டால் இந்த படத்தை நானே ஸ்பாயில் பண்ணுற மாதிரி ஆகிடும். ரெண்டாவது, அந்த அரசியல்வாதி, அந்த பெரிய அமைச்சர் தன்னுடைய பையனுக்கு தன்னுடைய பெண்ணை கொடுத்தாரா? கொடுக்கவில்லை என்றால் ஏன், எப்படி? இந்த உள்ளூர் அரசியல்வாதி இருக்கிறார்ல, அவர் வந்து தன்னுடைய பையனுக்கு போய் கொடுத்தார். அது ரெண்டும் ஒரே முடிச்சு தான். இப்போ எல்லாருமே தேடி அந்த கொடைக்கானல் போய் இருக்கிறாங்க. தேடி அடித்து பிடிச்சி அநியாயம் பண்ணிக்கிறது வந்தால் இவருடைய நிலைமையே வேற. இதற்கு முன்பு எந்த திரைப்பட, தமிழ் திரைப்படத்தில் வேறு எதுனா இருக்கலாம், தமிழ் திரைப்படத்தில் இப்படி ஒரு செகண்ட் ஹாஃபு வந்ததே கிடையாது. அப்படி ஒரு எந்த இடத்துலையும் ஓட்ட ஓட்ட விழுந்துடக்கூடாது, விமர்சனம் வந்துடக்கூடாது, டெக்னிக்கலாகவோ ஈஸ்தட்டிக்காகவோ அந்த கதை ரீதியாகவோ பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு இயக்குனர் மிக அழகாக சாமர்த்தியமாக அதை ப்ரெசன்ட் பண்ணியிருக்கிறார். என்ன ப்ரெசன்டேஷன் அப்படின்னா, பிள்ளையை பெற்றவங்க நிறைய இப்போ பிள்ளைய பெண்ணை பெற்றவர்கள் அந்த படத்தை பார்த்தாங்கன்னா துடித்து விடுவார்கள். விழிப்புணர்வு என்பது எந்த வகையிலும் ஒரு வகையில் வர வேண்டும் என்பதை இப்படி ஒரு அற்புதமான ஒரு விழிப்புணர்வை வேறு எவர் பிஃபோர் யாரும் மெனக்கெட்டு செய்ய முடியாது, திட்டமிட்டு செய்ய முடியாது. ஆனால் சுவராசியம் குன்றாமல் அந்த டிப்புன்னு சொல்லுவோம்ல, அதாவது அந்த சேரில் உட்காந்து பார்க்குறப்ப அந்த நேரம் என்ன ஆக போகுது ஏதா ஆக போகுதுன்னு ட்விஸ்டட்டான்னா பட்டையை கிளப்பியிருக்காங்க. குடும்பத்தோடு பார்க்கணும், விழிப்புணர்வு படம் பார்க்க வேண்டும். வீட்டில் டிவியில் வரும், சமையல் பண்ணிட்டு பண்ணுறப்ப அது ஓடி போடுவோம். இல்லை ஓடிடியில் நிறுத்தி நிறுத்தி பார்க்கலாம், கான்சன்ட்ரேஷன் மாறிவிடும். போய் தியேட்டரில் குடும்பத்தோடு உட்காந்து இந்த வாரம் போய் பார்க்க வேண்டிய படங்கள் மிக முக்கியமான படம் பாருங்களேன்.